அனைவருக்கும் வணக்கம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல், அதாவது இங்கே தமிழ்நாட்டில் நடக்கிற சட்டமன்ற தேர்தலில் பல வீட்லையும் அப்படி பணம் வந்து கொட்ட போகுதுங்கிறதாங்க இப்போ நடக்கிறதுலன்னு தெரியுது. அது இந்த சீமான் இருக்கிறாரு, சீமான் அவரு ஒரு பக்கம் அடி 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 அடின்னு அடிச்சு அப்படியே அரசியல் இப்படி மேலே எழுந்து வர நேரத்துல அவரை வீழ்த்தணுங்கிறதுக்காக இறக்கப்பட்டவர் தாங்க விஜய். விஜய் எதுக்காக இறக்கப்பட்டாரு அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். இந்த அரசியல் வந்து திராவிடம் விசஸ் தமிழ் தேசியம் அப்படின்னு இருக்கு. அது எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்போ வந்து அவங்க பாக்குறாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்னாடி எவ்வளோ பேர் வந்தாங்க, அதுக்கு முன்னாடி வந்தவங்களுக்கெல்லாம் கருத்தியல் நிறைய இருந்துச்சு தவிர கட்சி ஆரம்பிக்கல, தமிழ் தேசியத்தை கட்சியில கொண்டு போய் சேர்க்கல, அது கடைக்கோடி வரைக்கும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கல. அப்ப அது எப்படி இருந்துச்சு அப்போ இவர் அண்ணன் சீமான் வருகைக்கு முன்னாடி அப்படின்னு பார்த்தா, அது வந்து ஒரு ஒரு அறைக்குள்ள ஒரு அந்த அந்த என்ன சொல்றது வெள்ளை எழுத்து போட்ட கண்ணாடி போட்டவங்க, அப்படி இல்லைன்னா ஒரு சோழனா போய் மாட்டினவங்க, ஒரு ஜிப்பா போட்டிருந்தவங்க, அது அப்படி இல்லைன்னா இந்த மீசை அப்படி நரைச்சு மீசையில உள்ளவங்க, இல்லாட்டி இந்த குதிரை வண்டியில வராப்புல அப்படியே மடிச்சு விட்டுட்டு ஒரு மாதிரி வரவங்க, இது போல வந்து ஒரு முதிர்ந்த ஒரு அரசு அரசியல்னாலே அந்த தமிழ் தேசிய அரசியல் அப்படின்னா அந்த களத்துல கொண்டு போய் வச்சோம்னாலே அவங்க தான் அந்த இடத்துல வந்து அவங்க நின்றுட்டு இருந்தாங்க. அதே போல வந்து ஒரு பெரிய மாநாடு அப்படிம்பாங்க. அந்த மாநாடு எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு மண்டபத்துக்குள்ள, அது அந்த மண்டபத்திலையும் பாத்தீங்கன்னா பல சேர்கள் வந்து ரொம்ப காலியா இருக்கும். இப்படிதான் இருந்துச்சு தமிழ் தேசியம். அப்போ இது போல இருக்க சமயத்துல என்ன செய்யறாங்க, இந்த திராவிடம் அப்படின்ட்டு இருக்கிற நாங்க தான் இங்க உங்களுக்கு எல்லாமே கத்துக் கொடுத்தோம், இந்த மைக் கண்டுபிடிச்சோம் நாங்க தான், இந்த மைக்கில் என்ன வந்து ராம்குமார் பேசிருக்க முடியுமா அப்பெல்லாம் வந்து பேசுற இந்த திராவிட அந்த எது எதா இருந்தாலும் தன்மையப்படுத்தி கொடுக்குற அந்த அமைப்பு இருக்கிறாங்கல்ல, அந்த இயக்கத்தை சேர்ந்தவங்க, அவங்க என்ன செய்யறாங்க, நம்ம தமிழர்கள்ட்டயே நம்ப வைக்கிறான். எப்ப அந்த பாரு உன் முடி வந்து இந்த பக்கம் வாக்கெடுத்து சீர்க்க போற, அதுக்கு காரணம் யாரு, யாருங்க, அதுக்கு காரணம் நாங்க தான், இல்லாட்டி இந்த முடி இப்படி இருந்திருக்குமா அப்பெல்லாம் சொல்லி நம்ப வச்சுட்டாங்க. நம்ப வச்சல என்ன ஆயிடுச்சு, நம்ம மக்கள் வந்து முழுமையா இங்க இந்தி எதிர்ப்புக்கு போராடினது தமிழ் மாணவர்கள், தமிழர்கள் அதிகமா இருந்த தமிழர்கள் தான் வந்து அதுக்கு வந்து போராட்டத்தை முன்னெடுத்தாங்க. அதுக்கு உயிர் நீத்தவர்கள் தமிழர்கள் நீத்தாங்க. ஆனா அது எங்க போச்சு, அப்படியே வந்து கையை கையகப்படுத்திக்கிட்டதை வந்து திராவிடம் கையகப்படுத்திக்கிச்சு. கையகப்படுத்திக்கிட்டு என்ன செஞ்சுச்சு, மாணவர்கள் போராட்டத்தினாலதான் இந்தி எதிர்ப்பு அந்த ஒரு போரே வந்து மிக பெருசாகி தமிழ்நாட்டுல மட்டும் இல்லாம இந்தியா முழுவதுமே திரும்பி பார்க்குற அளவுக்கு ஆகி பல பேர் வந்து உயிரை விட்டு அந்த போராட்டம் வெடிச்சு பயங்கரமா இந்த திமுக வந்து ஆட்சிக்கு வர்றதுக்கு காரணமே, காங்கிரஸ் இந்த தமிழ்நாட்டுல காணாம போனதுக்கு காரணமே இந்திய எதிர்ப்பு தான். அந்த போராட்டத்துல வந்த மாணவர்கள்ல பல பேர் தான் அன்னைக்கு வந்து திமுகவுல இப்போ வந்து திருப்பி போய் சேர்ந்திருக்கிறாரு அண்ணன் எல்ஜி எல் கணேசன் அவர்கள், அவர்கள் போன்றவர்கள், எம் நடராசன் போன்றவர்கள், இது போல வந்து பல பேர். இது இவங்க இவங்க நம்ம தனித்தனியா சொல்றதோட அண்ணன் கு தங்கமுத்துலாம் இருக்காங்கல்ல, இன்னைக்கு வந்து இறந்துட்டாங்க அவங்க, அண்ணா திமுகல இருந்தாங்கல்ல அவங்க, திமுகவிலே பல பேர் இருக்கிறாங்க. இந்த இவர் பேராசிரியர் அன்பழகன், இது போல பல பேர் வந்து திமுகவிலே இருக்கிறாங்க. அப்ப இவங்களெல்லாம் சேர்த்துக்கிட்ட அந்த திமுக என்ன செய்யுது, அந்த திராவிடம் அந்த சித்தாந்தத்தை வந்து மண்டையில வச்சுக்கிட்டு வந்துட்டு இருக்க அந்த திராவிடம் என்ன செய்யுது, எப்பா நீங்களாம் மாணவர்கள் வந்துட்டீங்க, படிக்கிற பிள்ளைங்களுக்கு அரசியல் இருக்காப்பா, அரசியல் இல்லாம பத்தி பேசக்கூடாதுப்பா, முதல்ல அடிச்சு உடைச்சான். அப்போ மாணவர்களுக்கு அரசியல் என்னன்னு தெரியாம போயிடுச்சு. அதுக்கப்புறம் என்ன செய்யறோம், படிக்கிற பிள்ளைலாம் இப்பெல்லாம் இல்லை, நீலாம் படிக்க வேண்டிய வேலையை பாரியா, நாங்க பாத்துக்கிறோம், எங்களுக்கு தெரியாதா, நீலாம் வந்துட்டியா அப்படின்னு சொல்லி, அதுவும் இல்லாம இவங்கள்ட்ட சொல்றதோட இளைஞர்கள்ட்ட சொன்னா கேட்க மாட்டாங்க, அவங்க அப்பா அம்மாட்ட சொல்லி அவங்க அந்த ஒரு மூல செலவை பண்ணி அதுங்களை சரி நமக்காக நல்லதுதானங்க சொல்லுவாங்க அப்படின்னு நினைச்சிட்டு அவங்க போயிட்டாங்க. அப்படியே போய் அந்த ஒரு இது முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் அடுத்தது வந்து என்ன செய்யறாங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த சலூன்லாம் இருக்குல்ல, முடி வெட்டுற கடை, டீ கடை, இங்கதான் வந்து முன்னெல்லாம் காலை நேரம் ஆயிடுச்சுனாலே எல்லாருமே வந்து அந்த கடை தெருவுக்குலாம் வருவாங்க. அங்கதான் நின்று பேசுவாங்க, அரசியல் பேசுவாங்க. காலையிலயும் மாலையிலையும் அரசியல் அந்த இடத்துல பேசுனதுலதான் பல புரட்சிகள் வந்து இந்த தமிழ்நாட்டுல இல்ல இந்தியாவிலே அப்படிதான் வந்துச்சு. அதுவும் தமிழ்நாட்டுல அதிகமா இருந்துச்சு. அந்த அரச மரம், அதுக்கு பக்கத்துல இருக்க அந்த பெஞ்ச் இருக்கும், அந்த பெஞ்சுக்கு பக்கத்துல வந்து இவங்க உட்காந்து பேசுறது, என்னப்பா அங்க என்ன பண்ண நினைச்சீங்க, என்ன பண்ண நினைச்சு அப்படின்னு சொல்லி பேசுறது. ஒரு ஒரு பத்திரிக்கை இருக்கும், ஒரு பேப்பர், அந்த பேப்பரை வாங்கி வச்சா பேசணும். இன்னைக்கு கேட்டா வந்து கையை கைக்குள்ளேயே வந்து உலகம்லாம் இல்லை. இந்த கைபேசியை வச்சோம்னா இன்னைக்கு வந்து எதுல வேணாலும் அடிச்சு பார்த்துடலாம். ஆனா அதுல என்னன்னு பாத்தீங்கன்னா, அதுலதான் இவங்க வந்து வண்டி ஓட்ட முடியல. நம்மளாம் வந்து எடுத்து எல்லாத்தையும் எடுத்து பேசிடுறோம், நம்ம மாதிரி இருக்க ஆட்கள் நிறைய எடுத்து பேசிடுறாங்கல்ல, அது போல எதுவுமே செய்ய முடியல. அப்போ அரசியல் புரிதல் சரியா இருந்த சமயங்கள்ல இவ இந்த அரசியல் புரிதல் மாணவர்கள்கிட்ட போய் சேர்ந்துடக்கூடாது அப்படின்ட்டு ஒரு குறைந்தபட்சம் ஒரு முப்பது ஆண்டுகள் உள்ள மாணவர்களை பாருங்களேன், அவங்க எல்லாருக்குமே வந்து கொஞ்சம் அரசியல் வந்து இதாக தான் இருக்கும். அதனாலதான் இனம்னா என்ன, இனம் வந்து செத்து கொன்றொழிக்கப்பட்ட போது அதுக்கு நம்ம போய் என்ன செய்யணும்னு கூட தெரியாம நின்றுட்டு இருந்த ஒரு கூட்டம் ஒண்ணு வந்து இதே நம்ம தமிழ்நாட்டுல நம்ம கண்ணுக்கு முன்னாடி இருந்துச்சு ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்னாடி. இன்னைக்கு அண்ணன் சீமான்கிட்ட இருக்கிற அதே வீரியம் அண்ணன் சீமானின் தம்பிகள் இன்னைக்கு அண்ணன் சீமானை வந்து ஃபாலோயர்ஸை பார்த்துட்டு இருக்கிற எங்களோட முன்னூத்தி ஏற்பா அவரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க இந்த கல்லூரி மாணவர்கள், பள்ளி மாணவர்கள், இளைஞர்கள் அன்னைக்கு இருந்திருந்தாங்கன்னு வச்சாங்க ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஒரு உசுறு போயிருக்காது, உசுறு இல்ல, நம்ம வீரர்களோட மசுறு கூட கீழே வந்திருக்காது. அந்த அளவுக்கு வந்து இங்க வந்து மிக பெருசா நடக்கும். என்னப்பா நீ பட்டு போற போக்கில் அப்படிலாம் பேசுற, அப்படி எப்போ நடக்கும்னு பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்க, கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனையே இல்லை. திரைப்படத்துல கூட இன்னைக்கு வந்து ஒரு இது போல ஒரு காட்சியை கூட நீங்க வந்து தவறா காட்ட முடியாது. காட்டினா அந்த படம் ஓடாது. நீ எவன்கிட்ட போய் வேணாலும் கம்ப்ளைண்ட் கூட, எங்க வேணாலும் போ, ஓடுச்சா அப்படின்னு பார்த்தா ஓடலை. இதுதான் இன்னைக்கு தமிழ்நாட்டோட நிலைமை. திரைக்கே அண்ணன் இந்த அளவு வந்து போராடுறாரு, இந்த அளவுக்கு வந்து முட்டு கொடுத்து அதை அப்படியே நிப்பாட்டுறாருன்னா, அப்ப எந்த அளவுக்கு வந்து ஒரு முட்டு முட்டி அதை நிப்பாட்டி இருந்தா திரைப்பட விநியோகஸ்தர்கள் அதை வந்து வெளியிட்டான் பாருங்க அந்த படத்தை. அவன் மேற்கொண்டு சொல்றான், இல்லைங்க இது வந்து நாங்க யாரும் மனசை வந்து புண்படுத்தணும்னு எடுக்கலைங்க அப்படின்றான். அப்ப அந்த அளவு வீரியமான இளைஞர்களை தமிழ் தேசத்தின் பக்கம், தலைவனின் பக்கம், தன் மண் தமிழ் மண்ணின் பக்கம் அண்ணன் சீமான் அவர்கள் கொண்டு சேர்த்துட்டாங்க. இதை பொறுக்க முடியாம என்ன செய்யறாங்க, இத்தனை ஆண்டுகள் நம்ம வந்து வச்சிருந்தோம், நாம் தமிழர் இயக்கம்னு ஆரம்பிச்சிருந்தோம், ஐயா சீப்பா ஆதித்தனாராவே நம்ம தானப்பா வச்சிருந்தோம், அந்த ஆதித்தனாரே நம்ம கட்சியில சேர்ந்துட்டாரப்பா, ஆனா இந்த சின்ன பையன் சீமான் வந்து சேர மாட்டேங்கிறான், இவனை எப்படியா சிதைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சியில சில விஜய் லட்சுமிகள் இருப்பாங்கல்ல, அது போல ஆட்களை அழைச்சிட்டு போயிடுறாங்க. அழைச்சிட்டு போய் எதிராக விட்டு பேச விடுறாங்க.
இல்லைங்க, அதுலயும் அண்ணன் கல்யாண சுந்தரத்தை வந்து நான் எதுவுமே சொல்ல மாட்டேன். ஏன்னா அவர் அப்பையிலேருந்து நம்மளை வந்து அவரு வேற மாதிரி, அவரை விட்டுடுவோம், அவரு வேற மாதிரி. ஆனா இந்த ராஜீவ்காந்தி நம்ம நமக்கு ரொம்ப நெருங்கிய அண்ணா இருக்காரு பாருங்க, அவரெல்லாம் அப்படியே மாறிட்டாப்புல சக்குன்னு இந்த டெர்மினேட்டர் மாதிரி. யார் கருணாநிதி? இங்கே நீங்கள் மக்கள் தமிழர்கள் வாக்கு செலுத்தவில்லை என்றால் வாக்கு செலுத்தவில்லை என்றால் நடனம் ஆடிக்கொண்டிருந்த ஜெயலலிதா நடனம் ஆடிக்கொண்டேதான் இருந்திருப்பார். ஐயா கருணாநிதி அவர்கள் கதைவசன கர்த்தாவே தான் இருந்திருப்பார். தமிழர்கள் போட்ட வாக்கு அவர்கள் இன்றைய முதல்வராக ஆனது. நான் சொல்லல, இதே ராஜீவ்காந்தி பேசுனதான். இது போல வரிசை எல்லாரும் பத்தியும் பேசிருப்பாப்புல. திடீர்னு என்ன செஞ்சுட்டாப்புல, ஆஹா சீமான் வந்து கண்டுபிடிச்சிட்டான். சிலதை வந்து அண்ணன்ட்ட என்ன ஒண்ணுன்னா தீர்க்கதரிசியாட்ட கண்டுபிடிச்சிருவாப்புல. இன்னொரு பத்து வருஷம் கழிச்சு தான் நடக்குங்கிறத முன்னாடியே தெரியும். இது இப்படிதாண்டா கொண்டு போகணும் இந்த அரசியலுங்கிறது அவருக்கு தெரியும். ஆனா அதை பாக்குறோம், ஆரம்பத்துல பாக்குறான் பாருங்க, இது அண்ணனுக்கு ஒண்ணும் தெரியல, என்ன இப்படி பண்ணிட்டு உட்காந்துருக்கிறாரு. என்கிட்ட நம்ம கட்சி தம்பிகளே வந்து பேசியிருக்காங்க, அண்ணன்களே பேசியிருக்காங்க, என்கிட்ட எல்லாம் பொறுப்பு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்பெல்லாம் செஞ்சிருவாங்க. நீங்க அப்பையில இருந்து இருக்கீங்க, உங்களுக்கு பொறுப்பே இல்லை பாருங்க. நீங்களாம் வந்து ஆரம்பத்துல நீங்க மட்டும் தானே பொறுப்பு வச்சிருந்தீங்க, இப்ப பாருங்க உங்களுக்கு பொறுப்பே கொடுக்கல. சீமான் வந்து இப்படிதாங்க, நன்றி மறந்துடுவாப்புலங்க. எப்ப எதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறது அண்ணன் சீமானுக்கு, என் அண்ணன் சீமானுக்கு சிறப்பா தெரியும். ஏன்னா அவர் தம்பி எனக்கே தெரியுதுங்கும் போது என்னை விட பத்து மடங்கு நூறு மடங்கு அதிகம் அண்ணனுக்கு தெரியும் எப்ப யாரை எங்க எப்படி வைக்கணும்னு. ஏன்னா எப்ப அந்த ஒரு விதை நெல் இருக்குல்ல, அது நெல்லு தான். வெவிச்சு சாப்பிட்றவங்கள அவிச்சு அதுவும் நெல்லு தான். விதை நெல்லை எப்போ வச்சுக்கணும், அது எந்த இடத்துல போட்டு அப்படியே பத்தாயிரத்துல போட்டு பாதுகாத்து வைக்கணும், எப்போ அதை வந்து அதை வந்து நடந்து நடவுக்கு போடணும், அப்போ எப்போ வந்து அதை நாத்தை பறிக்கணும், எப்போ வந்து அந்த நாத்தை வந்து ஒற்றை நாட்டு முறையில வந்து எடுத்து நட்டோம்னா சரி வரும் அப்படிங்கிற சீமானுக்கு தெரியும். அது தெரியாம இவங்க ஆரம்பத்துல கொண்டாந்து சேர்த்த உடனே இவங்க என்ன நினைச்சுக்கிறது, ஆகா நம்ம தான்டா, நம்ம அண்ணன் சீமான் பக்கத்துல ஆண்டா இருக்கோம், நம்ம சொன்ன அண்ணன் கேட்டுருவாரா. பல பேர் பார்த்தாச்சு, பக்கத்துல பல பேர் பார்த்தாச்சு. ஆனா சீமான்ங்கிறவன் இந்த தலையாட்டி பொம்மை மாதிரிதான், யாரு வேணாலும் தள்ளலாம், அது டொயின்னு இந்த பக்கம் சாயும், திடீர்னு இந்த பக்கம் சாயும், திடீர்னு அந்த பக்கம் சாயும். ஆனா அப்படி வந்து சரியா வந்து நின்றுடும். யாரும் அதை வந்து சாட்சிட்டு தள்ளி விட்டுட்டு போயிட முடியாது. எனக்கு தெரியும், உணர்ந்தவன். இது போலதான் வந்து என்ன செய்யறான், நாம் தமிழர் கட்சி வந்து வீழ்த்தணும், தமிழ் தேசியத்தை வீழ்த்திடணும். ஏன்னா தமிழ் தேசியம் எழுந்துருச்சுன்னா திராவிடம்னு சொல்லிட்டு இருந்தவன் எவனும் வந்து வண்டி ஓட்ட முடியாது அப்படிங்கிறது தெளிவாயிடறான். அப்போ அவன் என்ன செய்யறான், சரி அப்போ வந்து நேரடியா ஒரு ஒருத்தவங்களே செஞ்சு பார்க்கறான். ஒரு நடிகை கொண்டாந்து இறக்கி பார்க்கறான். இறக்கி பார்த்து அந்த நடிகையும் தோற்று போய் கடைசியில வந்து சீமானம் எந்த அளவு டேமேஜ் பண்ணுமோ அந்த அளவுக்கு பண்ணிட்டோம் அப்படின்னு நினைக்கிற சமயத்துல தாய்மார்கள் எல்லாம் விளக்கமா தடுத்துட்டாங்க.
எடுத்துட்டே என்னமோ அதிசயமா பேசிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி அவங்கள திட்டி போ எப்பா நீ முதல்ல போப்பா அப்படின்ற அளவுக்கு ஆக்குனதுக்கு அப்புறம் இவங்களால என்ன செய்யறதுன்னு தெரியல. அப்பதான் என்ன செய்யறாங்க, திடீர்னு ஒரு யோசனை தோணுது. இந்த இடத்துல ஒரு அரசியல் ஒரு அறிப்பு எடுத்தாலும் ஒருத்தர் இருப்பாங்கல்ல, யாரோ ஒருத்தவங்க இருப்பாங்கல்ல, அதுல யாரடா பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே கமலஹாசனை இறக்குறாங்க. கமலஹாசன் விமலஹாசனாட்டம் இறாப்புல, ஒன்றும் கதைக்காகல. என்னடா இது அந்த தேர்தலில். ஆனா சீமானுக்கு கிடைக்கிற ஓட்டோட அதிகமா ஆயிட்டு தான் இருக்குது. தமிழ் தேசியம் வளர்ந்துகிட்டு இருக்குது. தமிழர்கள் அண்ணன் சீமானின் பக்கம் நல்லவர்கள் திரும்பிட்டு இருக்கிறாங்க. இதுக்கப்புறமும் சரி வரலையா, சரி நீங்க வந்து இங்க உட்காந்துக்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, உனக்கு இத்தனை நாள் இத்தனை ஆண்டு வந்து உழைச்சிருக்கிற எங்க கட்சிக்காக, ஆனால் நீ வந்து மேலே போய் ராஜ்யசபால போய் உட்காந்துக்க, அந்த போய் ஒரு எம்பி ஆக்கி கமலஹாசன் அனுப்பிடுறாங்க. அனுப்பிட்டு இப்ப அடுத்தது வந்து பாக்குறாங்க. அந்த சமயங்கள்லயே விஷால் வந்து ஏய் நானும் மதுரைக்காரன் தான்டா அப்படின்னோடனே சரி விஷாலை இறக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த விஷாலை இறக்குறாங்க. விஷால ஆரம்பிக்கவே இல்லை, நம்ம ஆளுங்க வந்து வச்சு செஞ்சு அனுப்பிட்டாங்க. இப்போ கூட திருப்பி வந்து அந்த கோழி வந்து கத்திக்கிட்டு கிடக்குது, நாங்கள் திருப்பி ஒரு புரட்சி உண்டு பண்ணோம். அந்த தைரியம் எப்படி தெரியுமா வருது? இப்போ நம்ம ஆளு இருக்கா பாரு, வெரி ராங் ப்ரோ, அங்கிள் கேக்குதா அங்கிள், அங்கிள் கேக்குதா அங்கிள் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காரு பாருங்க. நம்ம நேசிச்ச, நம்ம இன்னமும் நேசிச்சுக்கிட்டு இருக்கிற விஜய் அவரை பார்த்தா இவங்க வராங்க. அப்ப என்ன செய்யறான் இந்த இடத்துல வந்து திமுக விசஸ் நாம் தமிழர், திராவிடம் சீமான் வந்துடுது, தமிழ் தேசியம்னு வந்துடுது. அப்ப இங்க எங்களுக்கெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு குறியீடுன்னு ஒண்ணு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து ஐயா பெரியாரின் மண்ணுடா இதுங்கிறான். இங்கேருந்து வரான் அண்ணன். அண்ணன் வந்து நின்னுட்டு என்ன சொல்றாரு, டேய் பெரியாரே ஒரு மண்ணு தானே போடா, போய் யாரோ பெரியாள் அழைச்சிட்டு வாடா அப்படின்றாரு. உடனே என்ன செய்யறதுன்னு தெரியல. ஆகா அதுலயும் டுமில் சுத்தம் போயிடுச்சுடான்னு ஒரு ஐடியா பண்றான். ஐடியா பண்ணி அவங்களோட திட்டம் என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்லையே இதை வந்து நம்ம கட்டமைச்சிடணும். அதுக்கு அடுத்தடுத்த தேர்தல்கள்ல நம்ம வாரிசுகளை வந்து சரியா கொண்டு சேர்த்துடணும். அதே எப்பவுமே திராவிடம் வந்து அது திமுக வந்து மிக தெளிவா இருக்கும். அண்ணா திமுக கூட அது வந்து கோட்டை விட்டுடுச்சு. திமுக வந்து மிக தெளிவா அந்த வேலையை பார்க்கும். எப்படி வந்து கருணாநிதி ஐயாவுக்கு அப்புறம் வந்து ஐயா Mkstalin தான் வரணுங்கிறதுக்காக அவங்களோட அண்ணனையே ஓரம் கட்டி ஸ்டாலினுக்கு அழகா எப்படி வந்து வழிவகுத்தாங்களோ, இன்னைக்கு ஐயா வந்து முதல்வராக இருக்கிறாரோ, அதே போலதான் இப்ப அடுத்த வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வரணுங்கிறதுக்காக அந்த இடத்துல வேற யாரு வந்து நின்னா அண்ணன் எப்ப இவருக்கு உதயநிதி ஸ்டாலின் எவ்வளவு பெஸ்ட்டுப்பா, அவர் மாதிரி யாருமே கிடையாதுப்பா அப்படிங்கிற அந்த ஒரு திட்டத்தை, அந்த ஒரு எண்ணத்தை மக்கள் வெகுஜன மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். அதுக்கு என்னடா செய்யறதுன்னு பார்க்கலாம். பார்க்கும்போது அப்ப இப்போ நாங்கெல்லாம் நிக்கிறோம்னு வச்சுக்கோங்க, நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் நம்மளாம் நிக்கிறோம்னா நம்மளை வெல்றதுக்கு தர்க்கத்திலையும் சரி, நம்ம இனத்தின் வர்க்கத்திலையும் சரி வேற ஆளே கிடையாது. தமிழ் தேசியம், தமிழர்கள், ஒழுக்கம், நேர்மை அப்படின்னா நம்ம தான். வீரம்னாலும் நம்ம தான். காவல்துறை வந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, இப்ப நீங்க வந்தாங்கன்னா இவங்கெல்லாம் சாருமாங்க. நம்ம வந்து வாங்கம்மா, வாங்கண்ணே, நல்லா இருக்கீங்களாண்ணே, ஐயா வாங்க உட்காருங்கய்யா, ஒரு டீ குடிச்சிட்டு போங்கய்யா, ஐயா தண்ணி குடிங்கய்யா அப்படின்னு சொல்லி அவங்க போராட்டத்துக்கு, நம்ம போராட்டத்துக்கு அவங்க காவலுக்கு வந்திருந்தா கூட அவங்கள்ட்ட நம்ம வந்து பழகுற விதமும் சரி, அதே வந்து அவங்களுக்கு ஒரு மாதிரி ஒரு நெகிழ்ச்சி ஆகிப்படும். நாம் தமிழர் கட்சியில வந்து எந்த வித போராட்டம்னாலும் நமக்கு ஒன்றும் பயமே இல்லைப்பா அப்படின்ற நிலைமையில தான் அவங்களாம் இருப்பாங்க. நாம் பல காவல்துறை நண்பர்கள் நமக்கு நட்புலையும் இன்னும் இருக்கிறாங்க. அப்போ இவங்களை வந்து என்ன செய்யறான்ட்டு இவன் ஒரு முடிவு போறான்னா, சீமானை வந்து எந்த வகையிலும் சிதைக்கவே முடியல. அப்ப சிதைக்க முடியலன்னா அடுத்து என்ன செய்யலாம்? ஆஹ் விஜய் கொண்டாந்து இறக்கலாம். அது வந்து இந்த இந்த இடத்துல நீங்க வந்து எப்படி பார்க்கணும்னா, இது வந்து வேர்ல்டு பாலிடிக்ஸ்ல வந்து நீங்க ஒன்றா சேர்த்தணும். உலக அரசியல்ல நீங்க ஒன்றா வந்து இணைச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இதை பார்த்துட்டு இருக்கிறவர்கள் மிக அறிவாளிகள்ங்கிற அந்த நம்பிக்கையில சொல்றேன். எடுத்து நீங்க வந்து ஒப்பிட்டு பாருங்க. நீங்க வந்து எவ்வளவு பார்வையாளர்கள்ட்ட கொண்டு போய் சேர்க்கிறீங்க, எவ்வளவு பேர் பார்க்குறீங்க முக்கியம் இல்லை. ஆனா இதை வந்து முழுமையா உள்வாங்கி சிந்திச்சு பாருங்க. அந்த சிந்திச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். என்னன்னா, இப்போ ஒரு நாடு இருக்கும், உலகத்துக்கு ஒரு நாட்டாம ஒரு நாடு இருக்கும், நான் பேர் சொல்ல விரும்பல. அந்த நாடு என்ன செய்யும், அதே வந்து சில பேர் உருவாக்கும். இப்போ சதாம் ஹுசேன் உருவாக்கும், அதே பின்லேடனை அந்த நாடு தான் உருவாக்கும். இது போல அந்த நாடு வந்து உருவாக்கிடும். உருவாக்கிட்டு என்ன செய்யும், அவங்களுக்கு இந்த அந்த நாடே நிறைய வந்து பொருளாதார உதவி, அவங்களுக்கு ஆயுதங்கள் உதவி, அவங்களுக்கு பயிற்சி எல்லாமே அதே தரும். தந்து முடிச்சு அவன் ஒரு அளவுக்கு மேல வளர்றான்ல, வளர்ந்தகையோட இந்த நாட்டுக்கு இது வந்து கட்டுப்படுமான்னு பார்க்கும். கட்டுப்படலைன்னு வச்சுக்கோங்க, அவனை தீவிரவாதி அது இதுன்னு சொல்லி இந்த நாடு எது வளர்த்துச்சோ அந்த நாடே வந்து அவனை வந்து எப்படி அந்த வந்து ஒழிச்சிக்கணுமோ அந்த அளவு வந்து ஒழிச்சிடும். சுத்தமா ஒழிச்சு அவன் வரலாறுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு கரும்புள்ளியை வச்சுவிட்டு அவன் முடிச்சு விட்டுருவாங்க. அதே போலதான் வந்து விஜய் என்ன செய்யறாங்க, இங்க தமிழ்நாட்டுல அந்த நாடு எப்படி வந்து இங்க ஒரு பெரிய அந்த ஒரு இதுல இருந்துச்சோ, ஒரு நாட்டாமையில, ஒரு என்ன சொல்றது, ஒரு பஞ்சாயத்துக்காரர் தலைமையில அந்த ஒரு எண்ண போக்குல அந்த ஒரு கர்வத்தோட இருக்குமோ, அதே போல இங்க வந்து திராவிடம் அப்படிங்கிற ஒரு கர்வத்தோட இருக்கும். இந்த இடத்துல நம்ம தான், எங்களை மீறி எதுவும் கிடையாது, திராவிடம் தாங்க. அது என்னங்க தமிழர்கள், அது என்ன நாம் தமிழர், அப்ப நாங்கெல்லாம் யாரு அப்படிம்பா. நம்மளால விட்டே பேச சொல்லுவான், நாய் தமிழரும்பா, ஒண்ணு ஒன்னா பேச சொல்லுவான். அப்போ என்ன ஆகி போயிடுச்சு இவங்களுக்கு, என்னதான் பேசினாலும் சீமான் வந்து ஒண்ணு நாலு சீட்டுக்கு மூணு சீட்டுக்கு வந்திருக்கணும், வரல. சரி, ஒரு தேர்தல் ரெண்டு தேர்தல்ல ஓடி இருக்கணும், ஓடல. அப்ப சீமான்ட்ட இருக்க பயலுங்க நாச்சும் எல்லா பயலும் வந்து ஓடிடுவானான்னு பார்த்தா புதுசு புதுசா வரான். போறது வந்து ஒண்ணு போச்சுன்னா இங்க வந்து நூறு வருது. அப்ப அந்த நூறு வரும்போது என்ன செய்யறான், நூறும் வந்து மிகப்பெரிய வீரியமா வருது. இந்த பத்து ஒண்ணு நூறு எல்லாம் இருந்துச்சு பாருங்க, அந்த எல்லாத்தையும் சேர்த்து ஒரு ஆயிரத்துக்கு பேர் இருந்தா எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த அளவுக்கு ஒரு வீரியத்தோட ஒரு பயிற்சி பெற்ற பிள்ளைகளை வர ஆரம்பிச்சுட்டான். அப்ப என்ன செய்யறான், இவன் வந்து விஜயை வச்சு தாண்டா அடிக்கணும் அப்படின்னு சொல்லி விஜய் கொண்டு வந்து இறக்குறான் சார்.
இறக்கி இந்த இடத்துல அடுத்த தேர்தல்னு வரும்போது இங்க உதயநிதி ஸ்டாலினும் இந்த பக்கம் விஜய் அப்படின்னு எடுத்து ரெண்டு பேரையும் வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. இவரையும் பேச விட்டு இவரையும் பேச விட்டா யாரு வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். உண்மையிலேயே உதயநிதி ஸ்டாலின் எவ்வளவு நல்லவருங்க, அவங்க அப்பா காலத்துல இருந்து அவர் இருக்காரு இல்லைங்க, அதனால அவருக்கு ஒரு பக்கம் தெரியுதுங்க அப்படின்ற நிலைமைக்கு வரும்னு சொல்லி கொண்டாந்தா இதுக்கு என்னன்னு முதல்ல வந்து முழுசா வந்து பயிற்சி கொடுத்துருக்குமா இல்லையா? இந்த பார்ட்டி இனம் ஒழிக்கப்பட்ட போதே காங்கிரஸ்ல எப்படியாவது வந்து நம்ம ஒரு பொறுப்பு வந்துன்னு சொல்லி ராகுல் காந்தி ராகுல் காந்தியை பார்த்த பார்ட்டி இது. இதை கிளப்பி விட்டோன்னே இதுக்கு என்னன்னு தெரியல. இந்த குரங்கு குட்டி இருக்கும்ல, தவறா நினைக்க கூடாது, குரங்கு குட்டி இருக்கும்ல, அது சாதாரணமாவே இங்கே அங்கேயும் தாவிக்கிட்டு இருக்கும். அந்த குரங்குக்கு நேரா போய் ஒரு கல்லை போய் எடுத்து குடிச்சிருதுன்னு வச்சுக்கோங்க, அந்த குரங்குக்கு வந்து ஒரு போதை ஏறி போயிடும். அந்த கல்லு குடிச்ச குரங்குக்கு தேளு கொட்டுருந்துச்சுன்னா எப்படி ஆகுமோ அது போல வந்து இன்னும் அந்த ஒரு வீரியம் அந்த போதை ஏறி போய் இங்கே எங்கேயும் குதிக்க ஆரம்பிக்கும். என்ன செய்யுதுன்னு அதுக்கும் தெரியாது. அது போலதான் இங்க வந்து இங்க தமிழக வெற்றி கழகம்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சிட்டாப்புல விஜய் அவர். திமுக எதுக்காக ஆரம்பிச்சிச்சு, எதுக்காக அந்த ஆள வந்து வழக்க விட்டுச்சு, சரி வரட்டும் அப்படின்ற எண்ணத்துல இருந்துச்சு அப்படின்னு பார்த்தா ஆரம்பத்துல. அதனாலதான் வந்து எல்லாருமே நல்லா கவனிங்க, விஜயை வந்து எதிர்த்திருக்கவே மாட்டாங்க. இந்த தேர்தலில் இப்போ வந்து அங்கிள்னு சொன்னதுக்கு அப்புறம் கூட, இந்த தேர்தலுங்கிற இந்த கூட்டத்துல அங்கிள்னு பேசுனதுக்கு அப்புறம் கூட ரெண்டு நாள் வரைக்கும் அப்படியே அமைதியா தான் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் கூட்டு போடுறாங்க, இல்ல இதுக்கப்புறம் இது வந்து விட்டோம்னா சரி வராது, அப்போ வந்து முடிக்கணுங்கிறதுக்காக என்ன செய்யறாங்க, ஒரு விஜயலட்சுமி ஒண்ணு பண்றாங்க. அந்த விஜயலட்சுமி என்ன பண்ணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல்ல வருது விஜயலட்சுமி கேரக்டர் நான் சொல்றேன், வருது நேரா போய் தடை செய்யப்பட்ட பகுதின்னு இருக்கு, அந்த தடை செய்யப்பட்ட பகுதியில போய் ஏறிடுது. அந்த அவர் நடந்து வரும்போது, விஜய் நடந்து வரும்போது ஏறிடுது. ஏறணும்னா அவங்க என்னன்னா அந்த என்ன சொல்றது மாக்காம்பயிலுக்கு மாதிரி தூக்கி போட்டுறாங்க. போட்டோன்னே அது வந்து கீழே விழுந்துருது, என்னமோ அது அதுக்கப்புறம் பிடிச்சி தொங்கிடுச்சுன்றாங்க. ஆனா என்ன செய்யறாங்கன்னு இப்ப பாத்தீங்கன்னா, அந்த பையனை வச்சு முதல்ல வந்து அவங்க அம்மா சொல்லிட்டு இருந்தாங்க, என் பிள்ளைக்கு வந்து இதாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. உடனே அதுக்கு அந்த பையனை வச்சு இவங்க பேசியிருந்தாங்க. ஏன்னா இவங்க வந்து சொல்லிட்டாங்களே, டிவி கேக்கும் திமுகவுக்கும் தான் போட்டின்ட்டாங்களே, அதனால குழுவுறதுல வந்து மாத்தி மாத்தி போ அந்த ஒரு போட்டி போட ஆரம்பிச்சிட்டாங்க. போய் அந்த பையன் வந்து திருப்பி வந்து சொல்றது, இல்லைங்க நான்லாம் இல்லை, அதெல்லாம் அது வேற பையன், நான்லாம் வந்து அப்படிலாம் இல்லை, அதெல்லாம் எங்க கட்சியை வந்து கெட்ட பேர் ஏற்படுத்தணும்னு சொல்றாங்க. யாரும் இதே சரத்குமார். திருப்பி இன்னைக்கு என்ன செய்யறாரு அந்த பையன், நேரா போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துறாருங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்தோடனே இப்போ வந்து அங்க ஒரு கம்ப்ளைண்ட் ஆயிடுச்சா, அதுக்கப்புறம் திருப்பி வந்து இந்த வேதாரண்யத்துல ஒரு கம்ப்ளைண்டா, ரெண்டு கம்ப்ளைண்ட் ஆயிடுச்சா. சாதாரணமா நம்ம விஜய் வந்து இங்க வயிற்று வலி இல்ல வந்து ஏதோ ஒரு நோய் வந்து படுத்திருந்தாலோ, இல்ல இயற்கை சீற்றங்கள் வந்தாலோ, இல்ல ஏதோ போராட்ட களம் வந்தாலோ அதுக்கே வந்து வந்து நேரம் அதெல்லாம் வரமாட்டாப்புல. ஏன்னா கூட்டம் வந்துரும் பாப்புல. அப்ப இது போல சமயங்கள் எப்படி வருவாப்புல, ஏன்னா நீங்க வழக்கம் பதிஞ்சுட்டாங்க. இது போல வழக்கு பதிஞ்சதுக்கு அப்புறம் விஜய்க்கு வந்து தொடர்ந்து இதுக்கப்புறம் வந்து திமுக வந்து குடைச்சல் கொடுத்துட்டு தான் இருக்கும். ஜனநாயகன் படத்தை ஒழுங்கா திரையிட விட மாட்டாங்க. ஏன்னா இந்த இந்த பையன் வந்தார் பாருங்க, விஜய் வந்தார் பாருங்க, வந்து இவர் பேசுனது திமுகவையும் அட்டாக் பண்ணிட்டாப்புல.
திமுக அட்டாக் பண்ணணும்னு அவங்க தான் சென்ட்டாங்க. நான் சாதாரண பேசுவாங்க பார்த்தா இந்த பையன் பாட்டுக்கு அந்த மாமா, ஏன்னா இவங்களுக்கெல்லாம் அதெல்லாம் தெரியாதான், இவங்கெல்லாம் அப்பெல்லாம் பேசுனதே இல்லையா, அப்படி இப்படின்னு பேசி ஏதோ ஒரு வகையில அண்ணன் சீமானை இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வளர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப வெளியில பாக்குறவங்க முடிவு பண்றாங்கல்ல, நீங்க என்னதான் வேணாலும் மறைக்கலாம், ஒரு மாநாடு மானம் போற அளவுக்கு வாக்கி இருக்குது. அண்ணன் மரத்தின் மாநாடு, மாடுகளுக்கான மாநாடு, காடுகளை வளர்க்கறதுக்கு மாநாடுன்னு ஒவ்வொரு மாநாடா போடும்போது மக்கள் மனதுல நிறைஞ்சுக்கிட்டே இருக்கிறாரு. தூய்மை பணியாளர் சொல்றான், அண்ணன் நீ பேசுனானே உலகம் முழுவதும் கேட்குது, நீ பேசுன அப்படின்னு தான் அந்த அக்கா சொல்லுது, அந்த அண்ணன் சொல்றான். அப்ப என்னன்னா மக்கள் வந்து அண்ணன் சீமானோட வர ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப இவங்களுக்கு நோக்கம் என்னன்னா, அதனாலதான் வந்து விஜய் இறக்கும் போது அவர் வந்து முதல்ல வந்து உளர்னது, தேசியமும் திராவிடமும் எங்களுக்கு வந்து இரு கண்கள், தமிழ் தேசியமும் எங்களுக்கு திராவிடமும் அப்படின்னு சொன்னார்ல, அதான் அண்ணன் சொன்னாரு, ஒன்னு அந்த பக்கம் இல்லை, இல்லை இந்த பக்கம் இல்லை, நடுப்புறன்னா அடிப்படை செத்து போயிடுவானா இருப்பாருங்க. அதான் உண்மை. இப்ப நடுப்புற நிலை என்ன ஆகி போயிடுச்சுன்னு பாத்தீங்கன்னா, அடிபட்டு சாகக்கூடிய கருத்தியல் கருத்தியல் அடிபட்டு சாகக்கூடிய நிலைமை விஜய்க்கு வந்துருச்சு. இனிமே திமுக அந்த வேலையை தான் பார்க்கும். இருந்தாலும் நம்ம இந்த இடத்துல தமிழரா நாம் தமிழரா ஒரு விஷயத்தை வந்து நம்ம வந்து கண்டனம் தெரிவிக்கிறோம். விஜய் ஐயா Mkstalin அவர்களை அங்கிள்னு சொல்லி அந்த இடத்துல உச்சரிச்சது எந்த அளவு குற்றமோ, எந்த அளவு வந்து அநாகரிகமான செயலோ, அதே போலதான் செந்தில்வேல் திமுகவின் சார்பாக பேசிட்டு இருக்க செந்தில்வேல் திமுகவை சேர்ந்தவர். அவர் சொல்ல போனா திமுகவின் வாயா தான் அவர் இருக்கிறாரு. அவரெல்லாம் எப்படி பத்திரிகையாளராக இருந்தாருன்னு தெரியல, இப்படிதான் இருந்திருக்காருங்கிறது இப்ப நம்ம பல பேர்கிட்ட முன்னாடியே சொன்னோம், இப்ப பல பேருக்கு தெரிய ஆரம்பிக்குது. இவர் என்ன பேசுறாரு, அங்க ஒரு ஆண்டி தான் உட்காந்துருந்துச்சு அவர் நடத்துனதுல, ஆஹ் அந்த ஆண்டி வந்து சோபான பேரு அப்படின்னு சொல்லி அந்த அம்மாவை, அந்த அம்மா அரசியலுக்கு வரலங்க, அந்த அம்மா விஜய் பெற்றவங்க, அவ்வளவுதான். அந்த ஒரு காரணத்தை, ஒரே ஒரு காரணத்துக்காக ஒரு குடும்பத்துல இருக்கவங்கள, ஒரு வயதுல மூத்தவர்களை இந்த அளவுக்கு பேசுறாங்கன்னா, திராவிடம் அதுக்கு ஒரு ஆபத்து வருது அப்படின்னா தமிழ் தேசியத்தை மட்டும் அழிக்காது. இங்க திராவிடத்துக்கு ஆபத்தா எவன் வருவான்னு தோணுதோ அவன் அழிக்கிறதே வரும். ஆனா எத்தனை கற்கள் போட்டாலும் அத்தனை கல்லையும் ஒரு ஒரு கல்லையும் ஏறி மேல நின்று கொடியை பிடிச்சி, புலி கொடியை பிடிச்சி, நாங்க தாண்டா தமிழர்கள், நாங்க நாம் தமிழர்கள்டா அப்படின்னு சொல்லி வெற்றியை கொடியை நாட்டுறதுக்கு வந்துட்டு இருக்க பிள்ளைகள் தான் நாம் தமிழர் பிள்ளைகள் என்கிறத ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்க காட்டுறோம், கண்டிப்பா காட்டுவோம். மக்கள் முழுவதும் இப்போ வந்து நம்மளை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க, இணைய ஆரம்பிக்கிறாங்க. இந்த மெண்டல்கள் கூட்டம்டா அப்படின்ற ஒரு அளவுக்கு வந்துட்டாங்க. இப்ப தாவி தாவேக்கெல்லாம் பார்த்தா திமுக வேஷதாரிகள் தான் முடிவுக்கு வந்துட்டாங்க. அப்ப திமுகவையும் இதையும் புறக்கணிச்சுட்டு பார்த்துட்டு நீங்க ஒரு முடிவுக்கு வந்துருங்க. நாம் தமிழர், நாமே தமிழர், நாம எல்லாரும் தமிழர், இது தமிழ்நாடு, தமிழ் தேசிய அரசியல் தான் இங்க இருக்கணும், அனைவரும் வாழணும், ஆனா தமிழர்கள் தான் ஆளணுங்கிற முடிவுக்கு வந்துருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு படைப்பும் புதிய அரசியல் வர்றாரு அப்படிங்கிறத நீங்க எல்லாரும் வாக்கு செலுத்தி உறுதிப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.